வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இரவின் இருளில் மறைந்திருக்கும் ரகசியங்கள். ஒரு பெண்ணின் உடல் மாயமாகிறது, வெளிப்படும் உண்மைகள் என்னென்ன? இதுதான் Dendam Malam Kelam, உங்கள் மூச்சை பிடித்து வைக்கும் இந்தோனேஷியன் த்ரில்லர். இப்ப இந்த படத்தோட கதை என்னங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு பெண் மர்மமான முறையில இறந்து போறாங்க. அவங்களுடைய உடல் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முன்னாடியே மார்ச்சுரியில இருந்து காணாமல் போகுது. சோ போலீஸா இருக்கிற படத்தோட ஹீரோ இந்த கேஸை விசாரணை செய்யறாரு. அவருக்கு இறந்து போன பெண்ணோட ஹஸ்பண்ட் மீது சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அவரை கூப்பிட்டு விசாரணையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் அவருடைய விசாரணை மூலமா வெளிவர உண்மைகள் என்னென்ன, கடைசியா படத்தோட கிளைமேக்ஸ்ல ஏற்பட்ட ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல நடிச்ச நடிகர்கள் பர்ஃபார்மன்ஸ் வைஸா தரமா நடிச்சிருக்கிறாங்க. படத்துல வர சஸ்பென்ஸ் காட்சிகள் மற்றும் ட்விஸ்டான காட்சிகளை பார்க்கும்போது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி ஆடியன்ஸுக்கு நல்லாவே ஏற்படுது. இந்த படம் 1 மணி நேரம் 45 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். படத்துல வர நைட் சீக்வன்ஸ் காட்சிகளாகட்டும், டார்க் லைட்டிங் காட்சிகளாகட்டும், இந்த இடங்கள்ல இவங்க சினிமாட்டோகிராபிக் மூலமா கவர் பண்ண விதங்களை பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு அந்த மிஸ்ட்ரி டெப்த்தை நல்லாவே ஏற்படுத்துது. படத்தோட பிஜிஎம் மற்றும் சவுண்டிங் ஒர்க்கு இது எல்லாமே ஆடியன்ஸுக்கு நல்ல ஒரு டென்ஷனை பில்ட் பண்ணுது. படத்தோட திரைக்கதையை பத்தி சொல்லணும்னா ஆடியன்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு பரபரப்பான சுச்சுவேஷனை பில்டு பண்ற அளவுக்கு திரைக்கதை நல்லாவே இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல ஹீரோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டை ரிவ்யூ பண்ணுவாரு. அது படத்தோட ஹைலைட். படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல மிடில் ஆஃப் the portion கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி அதுக்கப்புறம் பிக்கப் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேலும் இந்த படம் 2012ஆம் ஆண்டு ஒரு ஸ்பானிஷ் படமா வெளிவந்த த பாடி அப்படிங்கிற ஒரு படத்தை தழுவிதான் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதே த பாடி அப்படிங்கிற படத்தை தழுவி தமிழ்ல அர்ஜுன் சாரோட நடிப்புல ஒரு மெல்லிய கோடு அப்படிங்கிற ஒரு படமும் வெளிவந்திருக்குது. சோ இந்த படம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த ரெண்டு படமுமே பார்த்திருந்தீங்கன்னா இந்த Dendam Malam Kelam படத்தை பார்க்கும்போது அந்த ஆர்வம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். 10க்கு 6.8 ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஒரு ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.